குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து 2.5 ஆண்டு காலம், குரு வந்து 1 வருட காலம், ராகு கேது 1.5 வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து 2.25 to 2.5 வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது 45 நாள் 30 நாள் அந்த மாதிரி பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்போ இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து 1.5 years, 1 year, 2.5 years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து ஒரு நல்ல முதல் மரியாதை எல்லா இடத்துலயும் எதிர்பார்க்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த காம்ப்ளிமெண்ட்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. எல்லாத்துலயும் நான் நம்பர் 1 இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து ஒரு புரியாத புதிர் தான். ஏன்னா சனியோடைய ஆதிபத்தியத்தை வாங்கிட்டு வந்திருக்கும் போது நேர்மை, நியாயம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசுவாங்க, அந்த தன்மை இருக்கும். அவங்களோட பெர்செப்ஷனே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா அவங்க வந்து எப்படின்னாக்கா, இப்போ ஒரு விதத்தை பாக்குறாங்க அப்படின்னாக்கா அந்த விதத்துல அவங்க சொல்ற விஷயங்கள் நடக்கும். இவங்க கை கட்டி பார்க்கலாம், நான் இதான் சொன்னேன்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஞானம் இருக்கும். அந்த மறைபொருள் ஞானம் அவங்களுக்கு ஆண்டவனால அளிக்கப்பட்ட பரிசுன்னே சொல்லலாம். ஒரு இன்ட்யூஷன் அவங்கள்ட்ட கரெக்டா இருக்கும். அந்த இன்ட்யூஷனை டெவலப் பண்றதுக்கு அவங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களால வந்து ஃபியூச்சர்ல நல்லா ஷைன் பண்ண முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு தியான பயிற்சி எடுத்து, மெடிடேஷன் எடுத்து, இன்ட்யூஷன் பவரை அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கெப்பாசிட்டி டெவலப் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். அவங்க கேட்குற மாதிரியான ஒரு சமூக அங்கீகாரமாகட்டும், ஒரு நல்ல வளமான வாழ்வாகட்டும், எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய இடத்துலதான் அவங்களுடைய இதுவுமே இருக்குது. ஆனா அவங்க அதை சரியா வந்து பயன்படுத்திக்க மாட்டாங்க. அதுதான் அவங்கள்ட்ட உள்ள டிராபேக். அப்படிப்பட்ட கும்பராசிக்கு சனி பகவான் எந்த இடத்துக்கு வராருனாக்கா 2ஆம் இடத்துக்கு வராரு. கும்பத்துல இருந்தா மீனத்துக்கே பெயர்ச்சி ஆகுறாரு. 2ஆம் இடத்துக்கு வராரு, குடும்பஸ்தானத்துக்கு வராரு, வருமான ஸ்தானத்துக்கு வராரு, வாக்கு ஸ்தானத்துக்கு வராரு. இந்த இடத்த மெயினா அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். குடும்பத்தை கவனமா பாத்துக்கணும். மனைவி, மக்கள், கணவன், குழந்தைகள், மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, எல்லாரையும் வந்து ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி வருமானம் நல்லா வரும். சனி பகவான் வந்து 2ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து வருமானத்தை நல்லா கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சைக்கிள் எண்டாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பீரியடா கூட நம்ம பார்ப்போம் அதை. அப்படி இருக்கும்போது நல்ல வருமானத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி வாக்குல கொஞ்சம் நீங்க கவனத்தை செலுத்தணும். ஏன்னாக்கா உங்களுடைய பேச்சு வந்து இந்த இடத்துல முரண்பட்ட பேச்சுனால நீங்க எதிரிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். ஏன்னா அவர் பார்க்கிற பார்வைகள் எங்கனாக்கா 4, 8, 11. அப்ப 8ங்கிறது வந்து அஷ்டமஸ்தானத்தை குறிக்குது இல்லையா? அது தேவையில்லாத வம்பு வழக்கு, அவமானம். 2 8 கனெக்ட் ஆனாக்க உங்க பேச்சுனால நீங்களே போய் ஒரு வம்ப சந்திச்சு வாங்கிட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்தை அவர் பார்வையிடும் போது சுகபோக ஸ்தானத்தை பார்வையிடுறாரு. 2ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்வையிடும் போது உங்களுக்கு அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பாசிட்டிவ் பெனிஃபிட்ஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. ஒரு நல்ல வீடு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும், நல்ல ஸ்திரமான சொத்துகள் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தாயாருடைய உடல் நலம், தாயார் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய நிலையில இருக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு. அந்த மாதிரியான ஒரு ஸ்தானத்துக்கு தான் அவர் வந்து இருக்கிறாரு. அதே சமயத்துல அதுல உள்ள நெகட்டிவ் இம்பாக்ட்ஸையும் நீங்க வந்து கவனமா பார்க்கணும். அதே வண்டி வாகனம் அது மாதிரி பிரச்சனை தரக்கூடிய இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா அதை சரி பண்ணிக்கோங்க, அதை சீக்கிரமா இது பண்ணிருங்க. இல்லாட்டாக்கா தேவையில்லாத பெரிய செலவை கொண்டு போய் இழுத்து விட்டுரும் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஒரு சொத்து வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸை என்டையரா அனலைஸ் பண்ணிருங்க. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஃபுல்லா பாத்துருங்க. எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாம இருக்கா அப்படிங்கிறத பாத்துருங்க. இல்லைன்னா அதுல தேவையில்லாத வழக்கை ஆக்டிவேட் பண்ணி விட்டுடும். அதே மாதிரி தாயார் எதுவும் முடியலைன்னு ஒரு வார்த்தை சொன்னாலுமே தயவு செய்து கவனிச்சு பார்த்துருங்க. அந்த ஸ்தானத்தை அதை ஆக்டிவேட் பண்ணும். இதுல எல்லாம் பாசிட்டிவையும் நம்ம பார்க்கணும், நெகட்டிவையும் பார்க்கணும். அதே மாதிரி அவர் வேற என்ன ஸ்தானத்தை பார்க்கிறாருனாக்கா 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ உங்களுடைய லாபங்கள், இரண்டாம் திருமணம் அந்த ஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது இது வரைக்கும் வாழ்க்கையில ஒரு கரெக்டான இதுல இல்லை அப்படின்னாக்கா இரண்டாம் திருமணம் செய்யலாங்கிற ஐடியால இருக்கேன் அப்படின்னாக்கா நீங்க முயற்சி பண்ணலாம். உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த இடத்த வந்து பர்ஃபெக்டா பெட்டரா கொடுத்துருவாரு. இல்ல நீங்க வந்து போற போக்குல ஏதோ பொண்ணு கொடுக்குறாங்க இல்ல பையன் கிடைக்குது அப்படின்னு நீங்க கல்யாணம் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி நீங்க பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஒரு இடத்துல அடிபட்டு தான் இன்னொரு இடத்த நம்ம தேடி போறோம். அதனால அந்த இடத்த இன்னும் கொஞ்சம் கவனமா நீங்க அனலைஸ் பண்ணி பாத்துருங்க அப்படிங்கறதான் சொல்ல வரேன். இல்லைனாக்கா அது வந்து நெகட்டிவா இம்பாக்ட் ஆயிடும். லாபஸ்தானம் 2ம் 11ம் கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு வருமானம் பல வழிகள்ல இருந்து வரும், லாபமும் நல்லா வரும். அந்த இடத்த வந்து நீங்க கரெக்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும். ஏன்னாக்கா 4ஆம் இடம்ங்கிறது சொத்து ஸ்தானம்னு சொல்றோம். நல்ல வருமானம் வருது, நல்ல லாபம் வருது, நம்ம ஒரு சொத்து வாங்கினா என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ அந்த இடத்துல எந்த வில்லங்கமும் இல்லாம இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு கடல் தாண்டிய பயணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த இடத்துல நீங்க வந்து கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்தை கவனிச்சுக்கிட்டு போங்க. ஒரு பயணம் போறீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தை கவனிச்சுட்டு போங்க. மூத்த சகோதரர்கள் அவங்களுக்கான பாண்டிங் உங்களுக்கு இந்த இடத்துல நல்லா அதிகரிக்கும். மூத்த சகோதரர் மூலமா ஒரு லாபம் வரும். அது எப்படின்னா உங்க அண்ணனோ உங்க அக்காவோ ஒரு ஆல்ரெடி ஒரு தொழிலையோ இதுலயோ இருப்பாங்க, இல்ல ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்ப்பாங்க, நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவங்க ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு பாண்டிங் கனெக்ட் ஆகும். குடும்ப நபர்கள் மூலமா உங்களுக்கு ஒரு லாபம் வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். பட் சனி பகவான் வந்து எல்லா இடத்துலயும் உங்களுக்கு சோதனையும் வைப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சொந்த வீட்டுலதான் பவர் ஜாஸ்தி. மற்ற இடத்த விட தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கும்போது என்னென்ன சோதனைகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல அவரை பயங்கரமா இது பண்ணுவாங்க. அதனால உங்க சோதனைகள்லாம் நீங்க சாதனையாக்குறதுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. அதே மாதிரி பாதம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க. ஏன்னா பாதத்துல அடிபடுறது, காலில் ஏதாவது அடிபடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஸோ ஜென்ரல் ஹெல்த்தோட சேர்த்து காலில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சுகர் பேஷண்ட்ஸா இருக்கீங்க அப்படின்னா கால் மரமரத்து போகுது அப்படின்னா உடனேவே நீங்க வந்து அந்த விஷயங்கள்ல டாக்டர்கிட்ட போய் பார்க்கறது பண்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணிடுங்க. ஏன்னா ஹெல்த்தையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல உங்க கிரக நிலைகள் எப்படி இருக்கு, எந்த தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து எடுக்கிற பலன்கள் தான் வந்து 100% அக்யூரேட்டா இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க.